நாம் அநேக சந்தர்ப்பங்களிலே கண்ணீர் விடுகிறோம், ஜெபிக்கிறோம். அநேக ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கிறது கிடையாது. உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையும் உண்மையான கிறிஸ்தவ ஊழியமும் அந்தரங்கத்திலே அழுது வெளியரங்கமாய் சிரிக்கிறது. உண்மையான ஊழியர்கள் அந்தரங்கத்திலே கண்ணீர் விடுவார்கள். அநேக கண்ணீருக்கு நம் பதில் பெற்றுக்கொள்றது கிடையாது. ஆனால் வேதத்திலே வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இரத்த சாட்சிகளுடைய கண்ணீரை தேவன் தாமே துடைப்பார் என்றும், வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல தேவன் தாமே ஊழியக்காரருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று எழுதியிருக்கிறது. கண்ணீர் துடைக்கிறதுன்னா என்ன? சிலர் சிலருக்கு உதவி செய்யும் போது, அப்பா அவங்க ரொம்ப தொலைத்துல இருந்தாங்க, இந்த உதவியை செஞ்சு அவங்க கண்ணீரை தொடச்சேன்னு சொல்லுவாங்க. எனவே சிலர் இக்கட்டில இருக்கும்போது, வேதனையில் இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு உதவி செய்கிறது, அந்த நேரத்துல அவருடைய கண்ணீரை துடைக்க வேண்டியதா இருக்கும். இப்ப நாம் விடுகிற கண்ணீர் ஒண்ணும் தேவன் சமூகத்துல அப்படியே ஆஹ் லிட்டர் ஐயா போறது கிடையாது. கர்ச்சிப்புல துடைக்கிறோம், முந்தாவணியில துடைக்கிறோம், அப்படியே வீசி தள்ளுறோம் கண்ணீர். ஆனா கர்த்தர் இந்த கண்ணுக்கு கண்ணீரை எல்லாம் கணக்குல வைத்திருக்கிறாரா? சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும் என்று. அப்ப உண்மையான ஒரு ஊழியரோ ஒரு விசுவாசியோ தேவ சமூகத்துல கண்ணீர் விடும்போது அதற்குள்ள பிரதிபலன் கிடைக்காவிட்டாலும் நாம் தேவ சமூகத்துல போகும்போது அதனுடைய பிரதிபலனை கண்ணார காண்போம். இதுல கிடைக்கிற ஆறுதலை கர்த்தர் தேவ சமூகத்துல அதை தருவார். எனவே தான் தேவன் தாமே அவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று எழுதியிருக்கிறது.